வணக்கம். அரசியல் A To Z. Kongu Vellala கவுண்டர்கள் ஆட்சி இரண்டாயிரத்தி இருபத்தாறு திரும்பி வருமா? தமிழ்நாட்டில் சுதந்திரத்திற்கு பிறகு மதராஸ் மாநிலமாக இருந்து தமிழ்நாடாக மாறியது. தமிழ்நாட்டில் முப்பத்தெட்டு மாவட்டங்களில் முக்கிய ஐந்து ஜாதிகள் மட்டும் முக்கிய பங்கு வகிக்கிறார்கள். ஒன்று சத்திரிய குல வன்னியர்கள், இரண்டு முக்குலத்தோர் தேவர், மூன்று பட்டியலின மக்கள், நான்கு கொங்கு வெள்ளாள கவுண்டர்கள், ஐந்து நாடார்கள். இந்த ஐந்து பிரிவை சார்ந்தவர்கள்தான் யார் ஆட்சி என்பதை முடிவு செய்ய முடியும். தமிழ்நாட்டில் சத்திரிய குல வன்னியர்கள் இருபத்தி இரண்டு மாவட்டங்கள், முக்குலத்தோர் பனிரெண்டு மாவட்டங்கள், கொங்கு வெள்ளாள கவுண்டர்கள் ஆறு மாவட்டங்கள், நாடார்கள் ஆறு மாவட்டங்கள், முத்தரையர்கள் நான்கு மாவட்டங்கள் மக்கள் தொகை அதிகம் கொண்டுள்ளார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது வரை மதராஸ் மாநிலமாக இருந்தது. பதினாலு ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது முதல் தமிழ்நாடு என்ற பெயர் திரும்பவும் வந்தது. கடந்த எழுபத்தி ஐந்து வருடங்களில் மாண்புமிகு எம் ஜி ராமச்சந்திரன் அவர்கள் பத்து வருடம் அறுபத்தைந்து நாட்கள், திரு காமராஜ் அவர்கள் ஒன்பது வருடம் நூத்தி எழுபத்தி இரண்டு நாட்கள், கருணாநிதி அவர்கள் பதினெட்டு வருடம் முன்னூத்தி அறுபது நாட்கள், ஜெயலலிதா அவர்கள் பதினான்கு வருடம் நூத்தி இருபத்தி நான்கு நாட்கள், எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் நான்கு வருடம் எழுபத்தி ஒன்பது நாட்கள், மு க ஸ்டாலின் அவர்கள் நான்கு வருடம் தொண்ணூத்தொரு நாட்கள் தமிழ்நாட்டை ஆட்சி செய்துள்ளார்கள். கட்சி வாரியாக கடந்த எழுபத்தைந்து வருடங்களில் ஆட்சி செய்த கட்சிகள் விவரங்கள். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் முப்பது வருடங்கள் முப்பத்தி இரண்டு நாட்கள், திராவிட முன்னேற்றக் கழகம் இருபத்தைந்து வருடங்கள் முப்பத்தெட்டு நாட்கள், இந்திய தேசிய காங்கிரஸ் பதினேழு வருடங்கள் முப்பத்தி ஏழு நாட்கள், ஜனாதிபதி ஆட்சி மூன்று வருடங்கள் முப்பத்தி ஏழு நாட்கள். ஆக மொத்தம் எழுபத்தி ஐந்து வருடங்கள் நூத்தி எண்பத்தி இரண்டு நாட்கள் கடந்துள்ளது. இதில் ஜாதி வாரியாக ஆட்சி செய்தவர்கள் விவரங்கள். ஒன்று முதலியார், இரண்டு நாடார், மூன்று தெலுங்கர்கள், நான்கு நாயர், ஐந்து பிராமணர்கள், ஆறு முக்குலத்தோர்கள், ஏழு கொங்கு வெள்ளாள கவுண்டர்கள் போன்றவர்கள் தமிழ்நாட்டில் ஆட்சி செய்துள்ளார்கள், செய்து கொண்டு இருக்கிறார்கள். இன்றைய காணொளியில் கொங்கு வெள்ளாள கவுண்டர் சமூக அரசியல் பலம், அவர்கள் பகுதி, சட்டமன்ற தொகுதிகள், நாடாளுமன்ற தொகுதிகள், Rajya Sabha உறுப்பினர்கள், மாநகராட்சிகள், அதன் மேயர்கள் விவரங்களை ஒவ்வொன்றாக பார்க்கலாம். அடர்த்தியான கொங்கு வெள்ளாள கவுண்டர் மக்கள் தொகை கொண்ட மாவட்டங்கள் கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, நாமக்கல், கரூர் போன்ற மாவட்டங்கள். பரவலாக மக்கள் தொகை கொண்ட மாவட்டங்கள் சேலம், திண்டுக்கல், தருமபுரி போன்ற எட்டு மாவட்டங்கள்.
இந்த எட்டு மாவட்டங்களின் சட்டமன்ற தொகுதிகள் எண்ணிக்கைகள் விவரங்கள் பார்க்கலாம். ஒன்று, கோயம்புத்தூர் பத்து சட்டமன்ற தொகுதிகள் கொண்டது. அதில் ஒரு சட்டமன்ற தொகுதி பட்டியலின மக்களுக்கு ஒதுக்கப்பட்டது. மீதம் ஒன்பது. பட்டியலின மக்களுக்கு ஒதுக்கப்பட்ட சட்டமன்ற தொகுதியின் பெயர் வால்பாறை. இரண்டு, திருப்பூர் மொத்தம் எட்டு சட்டமன்ற தொகுதிகள் கொண்டது. அதில் இரண்டு சட்டமன்ற தொகுதிகள் பட்டியலின மக்களுக்கு ஒதுக்கப்பட்டது. தாராபுரம், அவிநாசி. மீதம் ஆறு சட்டமன்ற தொகுதிகள். மூன்று, ஈரோடு மொத்தம் எட்டு சட்டமன்ற தொகுதிகள். ஒரு சட்டமன்ற தொகுதி பட்டியலின மக்களுக்கு ஒதுக்கப்பட்டது, பவானி சாகர். மீதம் ஏழு. நாமக்கல் ஆறு சட்டமன்ற தொகுதிகள் கொண்டது. பட்டியலின மக்களுக்கு ஒதுக்கப்பட்டது இரண்டு சட்டமன்ற தொகுதிகள், ராசிபுரம், சேந்தமங்கலம். மீதம் நான்கு. கரூர் நான்கு சட்டமன்ற தொகுதிகள் கொண்டது. அதில் கிருஷ்ணராயபுரம் சட்டமன்ற தொகுதி பட்டியலின மக்களுக்கு ஒதுக்கப்பட்டது. மீதம் மூன்று. ஆறு, சேலம் பதினோரு சட்டமன்ற தொகுதிகள் கொண்டது. அதில் இரண்டு சட்டமன்ற தொகுதிகள் ஆத்தூர், ஏற்காடு பட்டியலின மக்களுக்கு ஒதுக்கப்பட்டது. மீதம் ஒன்பது. அதில் இரண்டு சட்டமன்ற தொகுதிகள் எடப்பாடி மற்றும் சங்ககிரி போன்ற இரண்டு தொகுதிகள் கொங்கு வெள்ளாள கவுண்டர் மக்கள் அதிகமாக வசிக்கிறார்கள். ஏழு, தருமபுரி ஐந்து சட்டமன்ற தொகுதிகள் கொண்டது. அதில் ஒரு சட்டமன்ற தொகுதி அரூர் பட்டியலின மக்களுக்கு ஒதுக்கப்பட்டது. மீதம் நான்கு. அவைகளில் ஒன்று பாப்பிரெட்டிப்பட்டி, கொங்கு வெள்ளாள கவுண்டர் மக்கள் மிதமாக வசிக்கிறார்கள். எட்டு, திண்டுக்கல் ஏழு சட்டமன்ற தொகுதிகள் கொண்டது. நிலக்கோட்டை ஒரு சட்டமன்ற தொகுதி பட்டியலின மக்களுக்கு ஒதுக்கப்பட்டது. மீதம் ஆறு. அவைகளில் இரண்டு தொகுதிகள் பழனி, ஒட்டன்சத்திரம் போன்றவைகளில் கொங்கு வெள்ளாள கவுண்டர் மக்கள் அதிகமாக வசிக்கிறார்கள். இந்த எட்டு மாவட்டங்களின் மொத்தம் சட்டமன்ற தொகுதிகள் ஐம்பத்தி ஒன்பது. அவைகளில் பட்டியலின மக்களுக்கு ஒதுக்கப்பட்டது பனிரெண்டு சட்டமன்ற தொகுதிகள், மீதம் நாற்பத்தி ஏழு. பட்டியலின மக்களுக்கு ஒதுக்கப்பட்ட சட்டமன்ற தொகுதிகள் விவரங்கள் மேலே பார்க்கலாம். ஒன்று, கோயம்புத்தூர் வால்பாறை சட்டமன்ற தொகுதி. இரண்டு, திருப்பூர் அவிநாசி தாராபுரம் இரண்டு சட்டமன்ற தொகுதிகள். மூன்று, ஈரோடு பவானிசாகர். நான்கு, நாமக்கல் சேந்தமங்கலம் ராசிபுரம் இரண்டு சட்டமன்ற தொகுதிகள். ஐந்து, கரூர் கிருஷ்ணராயபுரம் சட்டமன்ற தொகுதி. ஆறு, சேலம் ஆத்தூர், ஏற்காடு, கெங்கவல்லி போன்ற மூன்று சட்டமன்ற தொகுதிகள். ஏழு, தருமபுரி அரூர் சட்டமன்ற தொகுதி. எட்டு, திண்டுக்கல் நிலக்கோட்டை சட்டமன்ற தொகுதி. மொத்தம் பனிரெண்டு சட்டமன்ற தொகுதிகள் பட்டியலின மக்களுக்கு ஒதுக்கப்பட்டுள்ளது. மீதமுள்ள நாற்பத்தி ஏழு சட்டமன்ற தொகுதிகளில் எத்தனை தொகுதிகளில் கொங்கு வெள்ளாள மக்கள் சட்டமன்றங்கள் உள்ளது? கோயம்புத்தூர் மாவட்டத்தில் கோவை வடக்கு, கவுண்டம்பாளையம், சிங்காநல்லூர், சூலூர், பொள்ளாச்சி, தொண்டாமுத்தூர், கிணத்துக்கடவு போன்ற ஏழு சட்டமன்ற தொகுதிகள் உள்ளது. ஈரோடு மாவட்டத்தில் ஈரோடு கிழக்கு, ஈரோடு மேற்கு, மொடக்குறிச்சி, பெருந்துறை, பவானி, அந்தியூர், கோபிசெட்டிப்பாளையம் போன்ற ஏழு சட்டமன்ற தொகுதிகள்.
திருப்பூர் மாவட்டத்தில் திருப்பூர் தெற்கு, திருப்பூர் வடக்கு, காங்கேயம், மடத்துக்குளம், உடுமலைப்பேட்டை, பல்லடம் போன்ற ஆறு சட்டமன்ற தொகுதிகள். நாமக்கல் மாவட்டத்தில் நாமக்கல், திருச்செங்கோடு, பரமத்தி வேலூர், குமாரபாளையம் போன்ற நான்கு சட்டமன்ற தொகுதிகள். கரூர் மாவட்டத்தில் கரூர், அரவக்குறிச்சி, குளித்தலை போன்ற மூன்று சட்டமன்ற தொகுதிகள். திண்டுக்கல் மாவட்டத்தில் ஒட்டன்சத்திரம், பழனி போன்ற இரண்டு சட்டமன்ற தொகுதிகள். சேலம் மாவட்டத்தில் எடப்பாடி, சங்ககிரி போன்ற இரண்டு சட்டமன்ற தொகுதிகள் இரண்டாம் நிலையில் உள்ளது. தருமபுரி மாவட்டத்தில் பாப்பிரெட்டிப்பட்டி கொங்கு வெள்ளாள கவுண்டர்கள் இரண்டாம் இடத்தில் உள்ளார்கள். இந்த எட்டு மாவட்டத்தில் கொங்கு வெள்ளாள மக்கள் ஆதிக்கம் கொண்ட சட்டமன்ற தொகுதிகள் மொத்தம் முப்பத்தி இரண்டு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் வருடம் பதினாறாவது சட்டசபை தேர்தலில் முப்பத்தி இரண்டு சட்டமன்ற தொகுதிகளில் ஐந்து சட்டமன்ற தொகுதிகள் குறைந்து இருபத்தி ஏழு சட்டமன்ற தொகுதிகளில் வெற்றி பெற்றுள்ளார்கள். வெற்றி பெற்ற இருபத்தி ஏழு சட்டமன்ற தொகுதிகள் மாவட்ட வாரியாக கிருஷ்ணகிரி இரண்டு, திருப்பத்தூர் ஒன்று, கரூர் இரண்டு, கோயம்புத்தூர் ஐந்து, ஈரோடு ஐந்து, திருப்பூர் ஐந்து, நாமக்கல் நான்கு, சேலம் இரண்டு, திண்டுக்கல் ஒன்று. மொத்தம் இருபத்தி ஏழு சட்டமன்ற தொகுதிகள். தமிழ்நாட்டில் மொத்தம் இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதிகளில் பதினொன்று புள்ளி ஐந்து சதவீதம் வெற்றி பெற்றுள்ளார்கள். சட்டமன்ற தொகுதி கணக்குப்படி முப்பத்தி இரண்டு எம்எல்ஏ தொகுதி உள்ளது. அதில் வெற்றி பெற்றது இருபத்தி ஏழு எம்எல்ஏக்கள். ஆக மொத்தம் எண்பத்தி ஐந்து சதவீதம் வெற்றி பெற்றுள்ளார்கள். கொங்கு வெள்ளாள கவுண்டர்கள் மக்களவை தொகுதிகள் ஆறு. அவை நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு, கோவை, பொள்ளாச்சி போன்ற ஆறு மக்களவை தொகுதிகளாகும். மாநிலங்களவை உறுப்பினர்கள் மூன்று. கொங்கு வெள்ளாள கவுண்டர்கள் மாநகராட்சிகள் நான்கு. அவைகள் கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, கரூர் போன்றவைகள். நான்கு மாநகராட்சி மேயர்களும் இதே சமூகத்தை சார்ந்தவர்கள். மற்ற மக்கள் வசிக்கும் வன்னியர்கள் பகுதிகள், முக்குலத்தோர் பகுதிகள், நாடார் பகுதிகள், முத்தரையர் பகுதிகளில் யார் வேண்டுமென்றாலும் ஆக்கிரமிப்பு செய்து விடுவார்கள். ஆனால் கொங்கு வெள்ளாள கவுண்டர்கள் வசிக்கும் பகுதியில் வேறு யாரும் அவர்கள் பகுதியை ஆக்கிரமிப்பு செய்துவிட முடியாது. தமிழ்நாட்டில் சட்டமன்ற உறுப்பினர்கள் மொத்தம் இருநூத்தி முப்பத்தி நான்கு, மக்களவை உறுப்பினர்கள் முப்பத்தி ஒன்பது, மாநிலங்களவை உறுப்பினர்கள் பதினெட்டு, மாநகராட்சி மேயர்கள் இருபத்தி ஒன்று. கொங்கு வெள்ளாள கவுண்டர்கள் பங்கு இருபத்தி ஏழு சட்டமன்ற உறுப்பினர்கள் பதினொன்று புள்ளி ஐந்து சதவீதம், மக்களவை உறுப்பினர்கள் ஆறு பதினைந்து சதவீதம், மூன்று மாநிலங்களவை உறுப்பினர்கள் பதினேழு சதவீதம், நான்கு மாநகராட்சி மேயர்கள் பத்தொன்பது சதவீதம். தமிழக அரசியல் பங்கீட்டில் நூறு சதவீதம் வெற்றி பெற்றவர்கள்.
கொங்கு வெள்ளாள கவுண்டர்கள் கோட்டையில் வேறு யாரும் நுழைய முடியாது. பொருளாதார வளர்ச்சி, அரசியல் விழிப்புணர்வு, அரசியல் சூழ்ச்சி முறியடிப்பு, நில ஆக்கிரமிப்பு தவிர்ப்பு, விவசாய நுண்ணறிவு நுணுக்கம், நீர் மேலாண்மை, சமூக ஒற்றுமை, கடின உழைப்பு, தொலைநோக்கு பார்வை, சமூக நலன் மீது அக்கறை கொண்டவர்கள் கொங்கு வெள்ளாள கவுண்டர்கள். அடுத்த காணொளியில் நாடார் சமூக அரசியல் பற்றிய விவரங்கள் கொண்டவையாகும். ஏதாவது குறைகள் தவறுகள் இருந்தால் சுட்டி காண்பிக்கவும், கமெண்டில் எழுதவும். நன்றி, வணக்கம்.